பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 5 முதல் 7 வரை. முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். உன்னை நீ ஒரு ஞானி என்று எண்ணிக்கொள்ளாதே. ஆண்டவருக்கு அஞ்சி தீமையை அறவே விலக்கு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே எங்களுக்கு புதிய ஆற்றலையும் ஞானத்தின் ஆவியையும் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்திலே எவ்வளவோ அற்புதங்களை செய்ததற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி அமர்ந்து நாங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருகிறவரே, உமைக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் உமது அறிவுரையை புறக்கணியாதபடி, உமது அறிவுரையை மறந்து விடாதபடி, உமது கட்டளைகளையும் உமது வார்த்தைகளையும் உள்ளத்தில் நிறுத்தி நாங்கள் வாழக்கூடிய வேளையிலே நீண்ட ஆயுளை பெறுவோம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த பொல்லாப்பான உலகில் இருந்து அனுதினமும் எங்களை பாதுகாக்கின்றீர். பாவத்தில் விழுந்து விடாதபடி எங்களை அரவணைக்கின்றீர். உமது திரு சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு நீர் எப்பொழுதும் கூட இருந்து உமது வல்லமைமிக்க ஆவியினால் நிரப்பி எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம் எங்களுடைய தீய பழக்க வழக்கங்களினால். இந்த நாளிலே எங்களுடைய தீய பழக்க வழக்கங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, குடிவெறிக்கு அடிமையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கிறவர்களை உமது கரத்தில் தருகிறேன் ஆண்டவரே. குடித்து குடித்து தன்னுடைய உடலை அழித்து கொண்டு தன்னுடைய குடும்பத்திற்கு கேடை வரவழைத்து பாவத்தில் விழுந்து தவித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் தொடுவீராக. அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக.
ஆண்டவரே, நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்கள் உமது மகனாக மகளாக உருமாறி உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்றும் நம்புகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது தவறிழைத்த மக்களை நோக்கி பார்த்து அவர்கள் மனம் திருந்தும்படியாக உமது வார்த்தைகளை அனுப்பி அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்தீரே. அதே போல் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து அவர்கள் கண்ணியில் சிக்கி விடாதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளும் தூய்மை அடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்மையிலும் உண்மையுமாக பரிசுத்தம் அடைந்து உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உண்மையான மன மாற்றத்தோடு ஜெபித்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திலும் கூட கண் மணி போல் எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். நேற்று இரவு பொழுதிலும் கூட எவ்வளவோ வேதனையோடும் கஷ்டத்தோடும் துக்கத்தோடும் கடந்து சென்ற பொழுது ஆண்டவரே, அதிகாலையிலே மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீரே. முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்று எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்தீரே. எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உமது பாதைகளை செம்மையாக்குவார் என்கின்ற அந்த வார்த்தையின்படி எந்த ஒரு காரியத்தை இந்த நாளில் செய்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை மட்டுமே முன்னிறுத்தி செல்லவும் முழு மனதோடு உம்மை நம்பி நீர் கொடுக்கக்கூடிய உன்னத ஆற்றலை பெற்றுக்கொண்டு நாங்கள் அதன்படி செயலாற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு அஞ்சி தீமையை அறவே விட்டு ஒழிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து உமது நாமத்தை போற்றி புகழ்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தந்தையரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கணவன் மனைவியை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாருக்கெல்லாம் அது ஜெப அருள் தேவையோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உண்மையிலே விசுவாசத்தோடு இந்த நாளிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்ப்பேன், அவரிடம் பேசுவேன், அவரிடம் கேட்பேன், அவர் அற்புதத்தை செய்வார் என்கின்ற முழு நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஞானத்தை அருள் ஆசிரியம் கொடுத்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நேர்மையாளர்களுக்கு நீர் துணை செய்ய காத்திருக்கின்றீரே. இந்த நாளிலே நேர்மையான உள்ளத்தோடு உம்மை நாடி தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தொடுவீராக.
அவர்கள் உமது அருள் ஆசிரை பெற்று இந்த நாளிலே உமக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திரு பாடல்கள் 12வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோமே, ஆண்டவரின் வாக்குறுதிகள் கலப்பற்ற வாக்குறுதிகள், மண் உலையில் தூய்மையாக்கப்பட்ட வெள்ளி போன்றவை, 7 முறை புடமிடப்பட்டவை என்று. ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகள் எல்லாம் கலப்பற்ற வாக்குறுதிகள். மனிதருடைய வாக்குறுதியில் கலப்படம் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏமாற்றக்கூடிய எண்ணம் இருப்பதை பார்க்கின்றோம். பொய் பேசக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் விழுந்து பொய் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்கின்றோம். ஆனால் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி வந்து உமது வார்த்தைகளை கொடுத்து அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் செபிக்கக்கூடிய வேளையிலே அருளையும் ஆசீரையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோமே அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எப்பொழுதும் எங்களை ஆய்ந்து அறிந்து பார்ப்பீராக. தவறான பாதையில் செல்லக்கூடிய வேளையிலே, கோணலான வழியில் நாங்கள் நடந்து செல்லக்கூடிய வேளையிலே நீர் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது வழியில் சேர்த்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராய் எழும்பக்கூடிய அனைத்து பொல்லார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களை ஏமாற்றுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எதிராக செயல்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பணியை செய்ய விடாமல் தடை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து உமது திருமுகத்தின் ஒளி அவர்கள் மீது ஒளிர செய்து உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் தாங்கி வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உயிருக்காக போராடி கொண்டு இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உண்மையிலும் உண்மையுமாக யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாவம் செய்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு உமது அருள் ஆசிரினால் நிரப்பி அவர்களை நீர் தேற்றி மீண்டுமாய் குடும்பத்தோடு இணைந்திருக்க செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, அமலோற்ப அன்னையே, பூண்டி மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.